முதல் கியரில் வேகம், அந்த முதல் நொடி போராட்டம். ட்ரெய்னிங் முடிச்சிட்டோம், லைசன்ஸ் கிடைச்சிடுச்சு, கார் சாவி நம்ம கையில இருக்கு. அந்த ஒரு நொடி சந்தோஷம் மனசுல இருக்கும். ஆனா கூடவே ஒரு மெல்லிய பயம், ஒரு லேசான பதற்றம். முக்கியமா டிராஃபிக் சிக்னல்ல நீங்க நின்னுட்டு இருக்கும்போது பக்கத்துல ஹை ஸ்பீட்ல பஸ்ஸோ காரோ வேகமா போறத பாக்கும்போது உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். இந்த கார் இவ்வளவு மெதுவா நகருதே, பின்னாடி இருக்கிறவங்க ஹாரன் அடிக்கிறாங்களே, நான் எங்கேயோ தப்பு பண்றேனா? நண்பர்களே, முதல் கியரில் வேகத்தை எடுப்பது என்பது வெறும் கிளட்ச் மற்றும் ஆக்சிலரேட்டர் டெக்னிக் மட்டுமல்ல. அது உங்களுக்கும் கார் இன்ஜினுக்கும் இடையே நடக்கும் ஒரு நம்பிக்கை உடன்படிக்கை. அதை எப்படி பெறுவது? வாருங்கள், பார்ப்போம். ஏன் கார் மெதுவா நகருது அல்லது ஏன் திடீர்னு ஷேக் ஆகி ஆஃப் ஆகுது? அதுக்கு காரணம், நாம் என்ஜினின் சக்தியை டயருக்கு சரியாக கடத்தவில்லை. அங்கேதான் கிளட்ச் ஒரு பாலமா நிக்குது. கிளட்ச் பெடலை நீங்க அழுத்தும்போது என்ஜின் பவர் தனியா கட்டாகி நிக்கும். அதுதான் நியூட்ரல். ஆனா கிளட்சை நீங்க மெதுவா ரிலீஸ் பண்ணும்போது என்ஜினோட பவர் கியர் பாக்ஸ் வழியா டயருக்கு மெதுவா டிரான்ஸ்ஃபர் ஆகும். அந்த புள்ளிக்கு பேரு தான் பைட் பாயிண்ட். பெரும்பாலான புதிய டிரைவர்கள் கிளட்சை வேகமா விட்டு பைட் பாயிண்டை ஒரே நொடியில தாண்டிடுவாங்க. அதனால தான் கார் நடுநடுங்கி ஆஃப் ஆகுது. ஒரு விஷயத்தை ஞாபகம் வைத்துக்கோங்க. முதல் கியர் என்பது சும்மா கிளம்புறதுக்காக மட்டுமே, அது வேகத்துக்காக கிடையாது. ஆனா அதை கெத்தாக கிளப்புறதுக்கு ஒரு சின்ன டெக்னிக் இருக்கு. Magic formula one point five K R P M ரகசியம். முதல் கியர்ல கார் வேகமா நகர்றதுக்கு நீங்க கிளட்ச பார்க்கக்கூடாது, ஆர்பிஎம் மீட்டரை பாருங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுடைய என்ஜின் கிட்டத்தட்ட எழுநூறு முதல் தொள்ளாயிரம் ஆர்பிஎம்ல நிக்கும். இந்த சக்தி காரை வேகமாக நகர்த்த போதாது. நீங்க செய்ய வேண்டியது இதுதான். கிளட்ச் அழுத்திக்கிட்டு ஆக்சிலரேட்டரை மெதுவா கொடுத்து ஆர்பிஎம்ஐ ஆயிரத்தி ஐநூறுக்கு கொண்டு வாங்க. ஆயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம்மில் என்ஜினுக்கு போதுமான சக்தி கிடைக்கும். இப்போ மெதுவா, ரொம்ப மெதுவா கிளட்ச் பெடலை ஒரு பத்து சதவீதம் மட்டும் ரிலீஸ் பண்ணுங்க. கார் நகர்வதை உடனடியாக உணர்வீர்கள். நகர்ந்ததும் கிளட்ச் பெடலை நீங்க அப்படியே ஹோல்டு பண்ணணும். அதுதான் பைட் பாயிண்ட். கார் ரெண்டு மூன்று நொடி நகர்ந்ததும் கிளட்சை முழுசா ரிலீஸ் பண்ணி ரெண்டாவது கியருக்கு மூவ் பண்ணிடுங்க. அவ்வளவுதான். One point five K R P M உங்களுக்கான கோல்டன் ஃபார்முலா. இந்த சின்ன டெக்னிக் உங்களுடைய முதல் கியர் பயணத்தை பயமில்லாத பயணமா மாத்தும். வெற்றி ஃபார்முலா, நம்பிக்கையின் டிரைவிங். இனிமேல் உங்க கார் மெதுவா நகருதுன்னு யாரும் ஹாரன் அடிச்சா கவலைப்பட தேவையில்லை. ஒன் பாயிண்ட் ஃபைவ் கே ஆர்பிஎம்ஐ மெயின்டைன் பண்ணி கிளட்சை மெதுவா விட்டு சரியான நேரத்துல ரெண்டாவது கியருக்கு போங்க. அதுதான் ஒரு பெர்ஃபெக்ட் டிரைவர். முதல் கியர்ல வேகத்தை எடுக்கிறது என்பது உங்க கையில இல்ல, உங்க மனசுல இருக்கு. பதற்றமில்லாமல் காரை நகர்த்த பழகுங்கள். ஒவ்வொரு முறையும் நீங்க இந்த சின்ன படியை வெற்றிகரமா கடக்கும்போது உங்க டிரைவிங் மீதான நம்பிக்கை அதிகமாகும். அடுத்த கியர் மாற்றம் அல்லது பார்க்கிங் டெக்னிக்கை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.